அதனால் கண்டிப்பாக அதை நான் உன்னை எப்பொழுது பார்த்தனோ அப்பொழுது என் உள்ளம் உன்னிடத்தில் பறிகொடுத்து விட்டது.
உண்மையாக
ஆனால் எனக்கு இருக்கும் கடமையால் அதன் மீது ஆசை வரவில்லை. அம்மா, உன் பேர் என்ன சொன்ன?
அருணாச்சி.
அருணாச்சி.
உண்மையாங்க.
அருணாச்சி, சொட்டும் தேனை போல்
என்னங்க?
சொட்டு தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், சொட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை.
உன்னிடம் என்ன உரைத்தேன்? எனக்கு கும்பாபிஷேகம் நடத்தும் வரை உனக்கு எந்த ஆசாபாசமும் இருக்கக்கூடாது என்று உரைத்தேன் அல்லவா? நான் உன்னை எதற்காக அனுப்பினேன்?
என் மீது தவறு கிடையாது அம்மா.
என்ன?
நான் எதற்காக வந்தேன்? நீங்கள் சொன்ன வார்த்தையின்படியே இங்க இருக்க வன்னி மரத்தை எடுத்து வருவதற்காகத்தான் வந்தேன்.
ஆமாம்,
ஆனால் வந்த இடத்தில் இந்த பெண்ணானவள் என் மீது ஆசைப்பட்டு என்னையே திருமணம் செய்ய வேண்டும் என்று உயிராக இருக்கின்றார். அப்படி நான் இல்லை என்றால் இதே இடத்தில் உயிரை துறந்து விடுவாள் என்றால், அது மட்டும் இல்லாமல் எப்படியாவது இங்கிருக்க வன்னிய மரத்தை எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக அவள் மீது ஆசைப்படுவது போல் நடித்துக் கொண்டுதான் இருந்தேன்.
அப்படியா? அடே கள்ளிக்காத்தான். ஆமாம், இந்த பெண் யார்?
வானவராயனுடைய ஒரே மகள் அருணாச்சி.
வானவராயனுடைய ஒரே மகள் அருணாட்சியா?
ஆமாம் தாயே.
அடியே அருணாட்சி, என்னுடைய பக்தன் எதற்காக இங்கு வந்திருக்கிறான் என்று தெரியுமா உனக்கு?
அம்மா
எனக்கு ஒரே இரவில் ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் நடத்துவதற்காக உன்னுடைய நாட்டில் உள்ள வன்னிய மரத்தை கொண்டு வரு வருவதற்காக இந்த நாட்டிற்கு வந்தான். ஆனால் அவன் மீது நீ ஆசை கொண்டு இருவரும் உல்லாசத்தில் இருக்கின்றீர்கள்.
தவறுதான் தாயே,
அடியே அருணாட்சி, அப்படியே மன்னித்தேன்.
எங்களை மன்னித்து விடுங்கள் அம்மா.
அருணாட்சி, இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும் தாயே?
என் மகனோடு உறுதுணையாக இருந்து நீயும் அந்த வன்னி மரத்தை கொண்டு வந்து என் ஆலயத்திற்கு முன்பாக கொடிமரமாக நட்டு எனக்கு மகா கும்பாபிஷேகத்தை முடித்தால் அங்கே உங்கள் இருவருக்கும் நான் திருமணத்தை முடிக்கிறேன்.
உண்மையாகவா?
உண்மையாகத்தான்.
சத்தியமாகவா?
ஆமா, நிச்சயமாக, சத்தியமாக உங்கள் இருவருக்கும் என் ஆலயத்தில் திருமணம் ஆகட்டும்.
கண்டிப்பாகவா? சத்தியம் செய்து கொடுங்கள் தாயே. அப்படியே ஆகட்டும் தாயே.
வெற்றியோடு வாருங்கள்.
அதுவரையிலும் இந்த உலகோர் பாப்போ பார்ப்போர் கண்ணுக்கெல்லாம் நாங்கள் இருவரும் அண்ணன் தங்கை போல காட்சியளிக்கிறோம்.
அண்ணன் தங்கை போல இருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும்.
அருணாச்சி, இப்பொழுது புறப்பட வேண்டும்.
என்னங்க? புறப்பட வேண்டும்.
அந்த வன்னி மரத்தை எடுக்க வேண்டும். நீ உரைத்தது போலவே அந்த காவல்களை மீறி நான் வருகின்றேன்.
உண்மைதான்.
வன்னி மரத்தை எடுத்து புறப்பட போகலாம்.
அப்படியே ஆகட்டும். புறப்பட்டு.